இது வந்து பிறப்பு ஜாதகம், அதாவது கோச்சார, அதாவது கட்டத்துக்குள்ள இருக்கிறது எல்லாமே பிறப்பு ஜாதகம், கட்டத்துக்கு வெளியே இருக்கிறது எல்லாமே கோச்சார ஜாதகங்கள். இப்ப நான் அதே மாதிரி நாடி காம்பினேஷனுங்கிறது இதுதான். ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுன்னு போட்டிருக்கோம். இதுதான் நாடியோட காம்பினேஷன். சரி, இப்போ இந்த சார்ட்டுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் காம்பினேஷன் எடுக்கிறதுல நம்ம ஃபர்ஸ்ட் போயிடலாம். இப்போ இது ஆணுன்னா யாரை எடுக்கணுங்க ஃபர்ஸ்ட்?
குரு.
குரு. குரு எங்க இருக்கிறாரு?
மேஷம்.
மேஷத்துல இருக்கிறாரு
மேசத்தில் இருக்கார்
சார்.
சார். மேசத்தில் இருக்கார்.
ஆ, குரு வந்து மேஷத்துல இருக்கிறார். ஓகே, அப்போ குருவை வந்து முதல்ல மேச ராசிக்கு வச்சே பலன்களை சொல்ல ஆரம்பிச்சிடணும் ஃபர்ஸ்ட். மேசம்னா அது வந்து வேகமான ராசியா,
ஆமா சார்.
கோபமான ராசியா,
ஆமா
ஆமா சார்.
அதிகமான பிடிவாதம் உடைய ராசியா?
ஆமா சார். சரராசிங்கிறதுனால அது
சரி, இப்போ இவர் பெரும்பாலும் எந்த படத்துல ஜெயிச்சிருக்கிறார்? அதிகமா சக்சஸ் ஆனது எந்த படத்துல?
தேசப்பற்று.
சண்டை போடுற படத்துல
போலீஸ், தேசபக்தி,
போலீஸ் படங்கள், போலீஸ் படங்கள்.
சண்டை போடுற படத்துல சார்.
சண்டக்கார படங்கள். ஓகே, சரி. இப்போ ஆஹ் இந்த குரு அவர் என்னவா சொல்லுக சித்தரிக்கப்படும் போது என்ன சொல்றாரு? எப்ப திடீர்னு கோவப்பட்டுருவாரு. ஆனா தன்னை நம்பி வர்றவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? சர்வீஸ் பண்ணுவாங்க. செவ்வாய் நான் பாடங்கள் சொல்லும் போது காரகத்துவம் சொல்ல சொல்லியிருக்கேன்னா ரெண்டு கோபமும் இருக்கும், சர்வீஸும் இருக்கும் செவ்வாய் கிட்ட. சோ இது கன்ஃபார்ம் தானே சார்?
ஆமா சார்.
Confirm sir.
இதுல ஒண்ணும் உங்களுக்கு மாற்று கருத்து இல்லையே?
இல்ல சார்.
சரி, இப்போ செவ்வாய் வந்து என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாரு?
செவ்வாய் குரு நட்சத்திரம்.
சாரி, குரு என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாரு?
சார் இருபத்தேழு சனி பரணி திருச்சி சூரியன்.
சூரியன் நட்சத்திரம் நினைக்கிறேன் சார்.
கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கிறாரு, சூரிய நட்சத்திரத்துல இருக்கிறாரு. கரெக்டா?
ஆமா சார்.
அப்போ ஜாதகருக்கு வந்து நீங்க மற்ற கிரக சேர்க்கைகளுக்கு போறதுக்கு முன்னாடியே செவ்வாயோட வீட்டுல இருக்கிறாரு, சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறாரு. இப்ப இங்கேயே வந்து அவருக்கு வந்து அதிகாரம், அரசியல் அப்படிங்கிறது வாய்ப்பு வந்துருதான்.
ஆமா.
ஆமா சார்.
அவர் வந்து நடிகர் சங்கத்துல பத்து வருஷம் இருந்திருக்காரு, எம்எல்ஏ ஆயிருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் போயிருக்காரு.
எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் போயிருக்காரு.
உண்மைதான் சார்.
சரி, இப்போ கிரக காம்பினேஷன் இது வந்து எதுனா இதெல்லாம் பலன்கள் கிரக தொடர்புகள் இல்லாத போது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள். இதெல்லாம் அடிப்படையில வச்சுதான் அந்த கிரகம் வேலை செய்யும். இப்ப இந்த ஜாதகருக்கு வந்து குருவுக்கு நாம எடுக்கும்போது ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல இருக்கிற கோள்களை பார்க்க வேண்டும். சரியா சார்?
Yes sir.
சரி. இப்ப குருவோட ஒன்னாவது வீடுங்கிறது எதுன்னா ரிஷபத்தின் இருபத்தி ஏழாவது டிகிரி வரைக்கும் ஒன்னாவது வீடு. கரெக்டா sir?
Yes sir.
Correct sir.
அங்க யாருமே இல்ல சார். அஞ்சாவது வீடு என்பது சிம்மத்தின் இருபத்தி ஏழாவது பாகையிலிருந்து கன்னியின் இருபத்தி ஏழாவது பாகை வரைக்கும் இருக்கும். அங்க கோள்கள் இருக்கா சார்?
சனி
Yes sir.
சனி
சந்திரன் சார்.
சிம்மத்துல இல்ல சார். பட் ஆனா
சனியும்
சனி இருக்கு சார், சந்திரன்
சனி சந்திரன்.
சந்திரனும் வர்றாங்க.
இருக்கு சார்.
ஆமா சார்.
கரெக்டா சார்?
Correct sir.
Correct sir.
சரி, இங்க சந்திரனை எடுப்போமா எடுக்க கூடாதா?
எடுக்கக்கூடாது.
எடுக்கலாம் சார்.
முப்பது பாகையை தாண்டி இருக்கிறார்.
ஆனா இருபத்தி ஏழு இருபத்தி மூணுக்கு இருபத்தி ஏழு முப்பத்தி மூணு இருக்குல்ல சார், அப்ப எடுக்கலாம்.
அது நியர்பை கிடையாது, ஒரு முப்பது ராசி கடந்தது தானே இருக்கு.
ஓகே ஓகே, நன்றி. ஆ
அப்போ முப்பது ராசி கடந்ததுனால, முப்பது பாகை கடந்ததுனால அது ஒன்னாவது வீட்டுல இருக்கிறதாக எடுத்துக்கொள்ளவே கூடாதுங்க.
சரி சார்.
நீங்க அப்படியே இருபத்தி ஏழுலயே இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது வந்து லீஸ்ட் பிளானட்டா மாறும்.
ம்
பர்சன்டேஜ்ல மிக குறைந்த அமைப்பா மாறும்.
ஓகே.
சரிங்களா?
ம்
அப்ப இந்த இடத்துல சந்திரனை எடுக்கக்கூடாது, சனியை மட்டும்தான் எடுக்கணும்.
ஓகே.
இங்க சுக்கிரனை எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாது சார்?
சுக்கிரன் இருபத்தஞ்சு தானே சார் இருக்காரு, இருபத்தி ஏழு தான் நம்ம கணக்கு போடுறோம்.
ம்.
ரெண்டு டிகிரி கடந்து போயிட்டாரு.
ம்
ரெண்டு டிகிரி
கடந்து போயிட்டார்.
வந்துட்டார்.
கடந்து போயிட்டார், அதனால எடுக்கக்கூடாது. சரி, இப்போ வந்து சனி மட்டும்தான் இந்த இடத்துல வர்றார் அஞ்சாவது ராசியில. கரெக்டா சார்?
Correct sir.
ஏழாவது ராசியில யாரா இருக்காங்க சார்?
செவ்வாய்.
சார் செவ்வாய் இருக்கு.
ஆஹ் எப்படி வர்றாருன்னா துலாத்தில் இருபத்தி ஏழு பாகையிலிருந்து விருச்சகத்தின் இருபத்தி ஏழாவது பாகை வரைக்கும் செவ்வாய் இருக்கிறார். அதனால செவ்வாய் எடுத்துக்கிறோம். இப்ப இங்க சனியும் செவ்வாய் வந்துட்டாங்களா?
Yes sir.
Okay.
வந்துட்டாங்க Sir.
Yes sir.
மகரத்துல வந்து யாராவது இருக்காங்களா சார்?
ராகு.
சரி.
மகரத்துல ராகு இருக்காங்களா
Yes sir.
Sir? தனுசின் இருபத்தி ஏழாவது பாகையிலிருந்து மகரத்தின் இருபத்தி ஏழாவது பாகை வரைக்கும் இருக்கும் எடுக்கணும். கரெக்டா சார்?
இல்ல சார், மகரத்துல யாரும் இல்ல சார்.
மகரத்துல யாரு இல்லை.
இல்ல சார், வராது சார்.
அப்ப ராகு இருபத்தேழு நாற்பத்தி மூணுல இருக்கிறார். அப்ப ஆல்மோஸ்ட் வந்து எட்ஜ் ஆஃப் பாயிண்ட்ல இருக்கிறதுனால ராகுவையும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இங்க யார் மட்டும் வருவாங்க சார்?
சனி சந்திரன் வருவாங்க சார்.
சனி,
சனி வருவார், செவ்வாய் வருவாங்க. சனி செவ்வாய்.
செவ்வா சனி.
கரெக்ட். சனியும் செவ்வாய் மட்டும்தான் ஜீவகாரகனுக்கு தொடர்பு கொள்ளுவாங்க.
செவ்வாய்.
கரெக்டா சார்?
Correct sir.
சனியும் செவ்வாய் மட்டும்தான் ஜீவகாரகனுக்கு தொடர்பு கொள்ளுவாங்க, வேற எந்த கோள்களும் வராது. அதுல சனி ஃபர்ஸ்ட் தொடர்பு கொள்ளுமா, செவ்வாய் ஃபர்ஸ்ட் தொடர்பு கொள்ளுவாங்களா?
செவ்வாய்.
எப்படி சொல்றீங்க?
டிஸ்டன்ஸ் கம்மியா இருக்கு.
சார் அது
எஸ்
சார், அவர் அஞ்சு டிகிரியில இருக்கிறதுனால
அஞ்சு பாகையிலே இருக்கு, அஞ்சு பாகையிலே இருக்கிறதுனால சார்.
எஸ் அஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாகைன்னு வச்சுக்கோ, ஆறு ஏழு பாகைன்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இருபத்தி ஏழு டிகிரி அங்க அஞ்சு டிகிரிங்கிறனால. கரெக்டா சார்? இது யாருக்காவது புரியலையா சார்? இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு சார் நீங்க சொல்றது சனி செவ்வாய் எடுத்தது எனக்கு புரியல, செவ்வாய் ஃபர்ஸ்ட் பிளானட்டா தொடர்பு கொள்றதுன்னு எடுக்கிறது புரியலைங்கிறது யாருக்காவது யாராவது இருக்கீங்களா சார்?
ஆ சார் ஒரே ஒரு இது மட்டும்.
ஆமாங்க சார், எனக்கு புரியலைங்கய்யா.
ஆ ஓகே. என்ன புரியலன்னு மட்டும் சொல்லுங்க, நான் டீட்டெயில் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
செவ்வாயை ஏன் குருவோட முதல் கொண்டாடுறோம்?
சரி, ஓகே. வேற யாரும் பேச வேண்டாங்க, அந்த மேடம் மட்டும் பேசிட்டோம்.
அஞ்சு டிகிரினா இருபத்தி ஏழு டிகிரினா
மேடம், இப்போ நம்ம ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுன்னு என்ன சொல்லியிருக்கோம்?
ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு கிரகம் வருஷப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம்.
ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல இருக்கிற கோள்களை தொடர்பு கொள்ளும். கரெக்டா?
ஆமா, ஆமாங்க.
இது ஒரு ஆணோட ஜாதகமா?
ஆமாங்க.
இப்ப ஜீவகாரகனை யார் எடுக்கணும்?
குருவை எடுக்கணும்.
சரி, குருவோட ஒன்னாவது ராசி எதுங்க?
குரு ஒன்னாவது ராசி மேசம்.
மேசம் மட்டுமா சொல்லியிருக்கிறோம். முப்பது டிகிரி வரைக்கும் தான் ஒன்னாவது ராசி.
ஆமா, மேசம்னா மேசத்துல இருபத்தி ஏழு டிகிரில இருந்து ரிஷபத்துல இருபத்தி ஏழு டிகிரி.
அதுல இங்க யாரும் இருக்காங்களா?
அங்க யாரும் இல்லைங்க.
சரி, அடுத்தது குருவை நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்க மைண்டு கற்பனைக்கு அஞ்சாவது ராசி என சிம்மத்துல இருபத்தி ஏழு டிகிரியில் கொண்டு வந்து பிக்ஸ் பண்ணுங்க, மைண்டுக்கு வச்சுக்கோங்க.
ஆ ஆ okay sir.
இப்ப வந்து யாரு தொடர்பு கொள்வாங்க?
அப்ப சிம்மத்துல இருக்கிறது யாரையும் எடுக்க முடியாது.
யாரை எடுக்க முடியாது?
யாரையும் எடுத்துக்க முடியாது.
எங்க எடுக்க முடியாது?
சிம்மத்துல இருக்கிற சூரியனையோ அதையும் எடுக்க முடியாது.
சிம்மத்துல. சரி, அஞ்சாவது வீடுங்கிறது எது, எந்த ராசியில இருந்து எந்த டிகிரி வரைக்கும் இருக்குன்னு சொல்லுங்க.
சிம்மத்துல இருபத்தி ஏழு டிகிரில இருந்து கன்னியில இருபத்தி ஏழு டிகிரி வரைக்கும்.
சரி, அதுல யாராவது கோள்கள் இருக்காங்களா?
ஆ சனி இருக்காரு. நம்ம கரெக்டா எடுத்துக்கிட்டோம்.
சனி எடுத்துட்டோம். அடுத்தது ஏழாவது வீட்டை சொல்லுங்க.
ஏழாவது வீட்டுல வந்து ஏழாவது வீடுனா விருச்சிகம் தானே ஸ்டார்ட் நமக்கு.
அதாவது ஏழாவது வீடுங்கிறது துலாங்க.
விருச்சிகத்துல இருபத்தி ஏழு டிகிரியில இருந்து தனுசுல இருபத்தி ஏழு டிகிரி.
இல்ல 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 ஏழாவது வீடு என்பது ஏழாவது குருவுக்கு ஏழாவது வீடுங்கிறது துலாங்க.
ஆ ஓ ஓகே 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 சார். ஆமா சார், ஆமா சார்.
ஒன்னு டிகிரி தானே ஏழாவது வீடா வரும்,
அதான் கொஞ்சம் குழம்பிட்டேன். அதுல தான் கொஞ்சம் குழம்பிட்டேன்.
கரெக்டுங்களா?
Okay sir. ஆ okay sir.
அப்ப ஏழாவது வீடு யாரு வர்றாங்க?
Okay. துலாம் தான் வருது. துலாம்ல கிரகம் இல்ல.
துலா இருபத்தி ஏழுல இருந்து விருச்சிகத்தின் இருபத்தி ஏழாவது வரைக்கும் யாரு இருக்காங்க?
இருபத்தி ஏழு டிகிரின்னு வரைக்கும் கணக்கு பார்க்கும்போது செவ்வாய் உள்ள வந்துடுறாரு.
ஆஹ் ஓகே, எடுத்துக்கிட்டோம்.
அதனால செவ்வாயை எடுத்துக்கிட்டோம்.
மகரத்துல தனுசுல யாராவது இருக்காங்களா? இருபத்தி ஏழு டு இல்ல, மகரத்து வரைக்கும் இருபத்தி ஏழு வரைக்கும் யாரும் இல்ல,
தனுசுல ஒருத்தர் ஒருத்தர் இல்லைங்க. இல்ல.
கரெக்டுங்களா?
இருபத்தேழு நாற்பத்தி மூணு தான் ராகு இருக்காரு. அதனால விட்டுட்டோம்.
ஆமா, சரி,
Okay sir, okay sir, okay.
ஓகேவா? இப்ப இதுல உங்களுக்கு கன்ஃபியூஸா?
ம்
இப்ப தீந்துருச்சா?
ஓகே சார், தீர்ந்துருச்சு.
இப்ப சனி வந்துடுறாரா?
ஐயா.
நான் துலாம கவனிக்கிறேன்.
சனி செவ்வாய் வந்துருச்சா?
வந்துடுறாரு. வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இப்ப டிகிரியில யார் பக்கமா இருக்காங்க?
இப்போ இவர் பத்தொன்பது டிகிரி, இவர் அஞ்சு டிகிரி.
உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்றேன். குரு வந்து சிம்மத்துல இருபத்தி ஏழு டிகிரியில் வச்சுக்கோங்க.
ஆமா.
அப்ப சனிக்கு குருவுக்கு இருக்கிற இடைவெளி எவ்வளவு டிஸ்டன்ஸ்?
ஆஹ் சனிக்கும் குருவுக்கும் இது இடையில இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து ஆஹ் மூணு இருபத்தோரு டிகிரி.
ஒரு டிகிரி. சரி, அப்படியே துலாத்துல இருபத்தி ஏழு டிகிரியில் வச்சுக்கோங்க.
இருபத்தேழு டிகிரின்னா அஞ்சு மூணு எட்டு டிகிரி தான் வித்தியாசம்.
குருவுக்கு செவ்வாய்க்கு இருக்கிற இடைவெளி எவ்வளவுங்க?
எட்டு டிகிரி, எட்டு டிகிரி புள்ளி.
அப்ப எட்டு டிகிரி பக்கமா இருக்கா, இருபத்தொரு டிகிரி பக்கமா இருக்குமா குருவுக்கு?
ஆ எட்டு டிகிரி தான் பக்கம். எட்டு டிகிரி தான் பக்கம்.
அப்ப செவ்வாய் வந்துருச்சா?
வந்துருச்சுங்க சார், வந்துருச்சு.
ஓகே, இப்போ நீங்க நேர இங்க வாங்க, ஜீவகாரகனுக்கு வாங்க.
நன்றிங்க சார், நன்றி.
குருவுக்கு நேரா செவ்வாய் வருதா?
ஆமா
குருவுக்கு நேரா சனி வருதா?
ஆமா.
அப்ப இந்த இதுதான் மேஜர் பிளானட். சந்திரனும் புதனும் சந்திரனும் ராகு வந்திருக்காங்க. இப்ப பர்சன்டேஜுக்கு அந்த இடத்துல கால் பாரு போடுறேன் பாருங்க.
ஆ
இப்ப குருவுக்கு பக்கத்துல எழுபத்தி ரெண்டு பர்சன்ட்ல சனி தொடர்பு கொள்றாரு.
Okay sir.
அடுத்தது சனி வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ்ல தொடர்பு கொள்றாரு.
ஆ ஓகே சார், ஓகே.
அதுக்கப்புறம் இங்க ரெண்டு புள்ளி ஆறு, ரெண்டு புள்ளி மூணு, ஒண்ணு.
ஆமா. ஆ
அப்ப இது ரெண்டுங்கிறது தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் தொடர்பு கொள்ளின்னு அர்த்தம்.
ஆ
அப்ப இந்த ரெண்டுமே வேல்யூ இல்லாத பிளானட்னு அர்த்தம். யாருக்கு?
எது ரெண்டும்?
குருவுக்கு.
சனியும் ராகுவும்.
ஆஹ் இல்ல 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 சந்திரனும் ராகுவும்.
ஆ சந்திரனும் ராகு. ஆ
புரியுதுங்களா?
ஓகே சார், ஓகே சார், புரிஞ்சுது சார்.
பர்சன்டேஜ் போட்டு குழப்பம் பண்ண வேண்டாம். செவ்வாய் சனி மட்டும்தான் நெருங்கி தொடர்பு கொள்றாங்க.
ஆ
இவங்க ரொம்ப லீஸ்ட் தொடர்பு கொள்றாங்க. இதை எடுத்துக்க வேண்டியது இல்லை.
Okay sir, okay.
வேற இன்னொருத்தர் கேட்டீங்கல்ல, யாருக்கு எனக்கு புரியலன்னு கேட்டீங்க, வேற யார் சார்?
ஐயா, ஆ நான் தான் ஐயா.
சொல்லுங்க சார்.
குரு வந்து ஆ, கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்குன்னு சொல்றீங்களே, எப்படி சொல்றீங்கய்யா? சாஃப்ட்வேர்லயும் காமிக்கல.
ஒண்ணு சிம்பிள் தானே. இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி மூணுன்னா சார்? ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு பதிமூணு பாகை இருபது மினிட்.
எனக்கு அது ஓகேயா.
அப்ப பதி ரெண்டு நட்சத்திரம் தாண்டிருச்சுன்னா அப்ப எவ்வளவு ஆகுது? இருபத்தாறு நாற்பது முடிஞ்சுதான்.
ஆ எனக்கு அது தெரியாதேயா. அது நட்சத்திரங்கள்.
இல்ல ஒரு சிம்பிள் சார், நான் உங்களுக்கு கால்குலேஷன் சொல்லித்தரேன், நீங்க இது பழகிக்கோங்க, ஈஸி.
ஆ. ம்.
ஒரு நட்சத்திரத்துக்கு எத்தனை பாகை?
ஓகேயா. ஒன்பது ஒன்பது பா ஐ மீன்
இல்ல இல்ல பாகை ஒன்பது பாகை இல்ல, பதிமூணு பாகை இருபது க கலை.
ஓகே, பதிமூணு பாகை இருபது கலை.
நீங்க சொன்னது பாதம், நான் சொல்றது பாகை.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
அப்ப அசுவினி நட்சத்திரம் பதிமூணு இருபதா?
ஆமாயா.
பரணி நட்சத்திரம் பதிமூணு இருபதா?
ஆமாயா.
பதிமூணு இருபது பதிமூணு இருபது எவ்வளவுங்க?
இருபத்தி ஆறு.
இருபத்தாறு நாற்பது.
ஓ, அதனால இது கிருத்திகையில வந்திருக்கு.
இப்ப இருபத்தாறு நாற்பதுல குரு கடந்துட்டாரு
இருபத்தி ஏழு. ஓகேயா, ஓகேயா.
சார். நான் இன்னொரு தடவை சொல்லித்தரேன், நீங்க தப்பா நினைச்சுக்க வேண்டாம். இதுக்கு பா நட்சத்திர பாதாச்சாரம் இங்க இருக்கு, நான் சார்ட்ல கொடுத்திருக்கேன். குரு தெரியுதுங்களா?
ஆ, தெரியுதுயா.
செவ்வாயோட வீட்டுல சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கு.
ஓகேயா.
ஆனா இதை நீங்க பழகிட்டீங்கன்னா ஈஸியா மைண்ட் ஏத்துக்குச்சுன்னா பதிமூணு பதிமூணு டக்கு டக்கு டக்குன்னு மைண்ட்ல கொடுத்துருச்சுன்னா இது என்ன நட்சத்திரம் நீங்க டிகிரி பார்த்தோன்னு சொல்லிடணும்.
ஓகேயா, ஓகேயா.
புரிஞ்சுதுங்களா?
ஏன்னா டிகிரி இப்பதான் பாக்குறேன்யா. ஓ, அதனாலதான் கொஞ்சம் இதா இருக்கு.
Okay okay ஓகே ஃபர்ஸ்ட் டைம் அப்படிதான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேயா.
வேற என்ன டவுட் சார் உங்களுக்கு?
சார் இங்க ஒரு டவுட் சார். இப்போ இங்க சுக்கிரன் இருபத்தஞ்சுக்கு பதிலாக இருபத்தி ஆறுல இருந்தாருன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் கோலா வந்துருவாரா சார்?
அவரு வந்து ஃபர்ஸ்ட் வருவாரு.
இங்க சரராசின்றதுனால ஒன்றரை டிகிரி.
ஆமா, இப்போ நீங்க எடுத்துக்கலாம். குரு சுக்கிரன் சேர்க்கைனா மென்மையா இருக்கணுமா?
Correct sir.
பெண்ணுக்கான நளினமா இருக்கணுமா?
Yes sir.
நாக்க துருத்துறது, அதிகாரமா பேசுறது, அடாவடியா நடிக்கிறது, அதாவது அவருடைய நீங்க அவங்களுடைய பேட்டிகள் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தானே, நான் சொல்லி தெரிய வேண்டிய இல்ல.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
நீங்க செவ்வாய் கேரக்டர் சொல்லுவீங்களா, சுக்கிரன் கேரக்டர் சொல்லுவீங்களா?
செவ்வாய் தான் சார்.
அவ்வளவுதான், சிம்பிள். புரியுதுங்களா?
ஆ, செவ்வாயோட ஈகோ ஓப்பனாக தெரிஞ்சிருது.
ஆமா, அதுக்கு தானே ஜென்ரலா இப்ப இப்ப நிகழ்காலத்துல தெரிஞ்சுக்கணுங்கிறக்கா ஒரு சார்ட் எடுத்தேன்.
Okay sir.
Okay, இதுல வேற யாருக்காவது டவுட்ஸ் இருக்கா? குருவுக்கு ஜீவகாரகனுக்கு எடுத்த டவுட்ஸ் இருக்கா சார்? சரிப்பா, ஒரு காம்பினேஷனுக்கு மட்டும் ஜாதகம் கேட்டீங்களா சார்?
சார் இது சார் ஒரு டவுட் இருக்குங்க சார்.
சொல்லுங்க.
சார் இப்போ அந்த குரு வந்து இப்போ நீங்க சந்திரன் வந்து அந்த தொடர்புல எடுத்திருக்கீங்க. பட் ஆனா அது வந்து அந்த ரொம்ப லீஸ்ட் தொடர்பா அதை எடுத்திருக்கிறீங்க. அந்த அஞ்சாம் பாவத்தோட கனெக்ஷன் வரதால எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க, அது வந்து நீங்க அஞ்சு பத்து பர்சன்ட்டுக்கு மேல எந்த கிரகம் தொடர்பு கொண்டாலும் அது வெளி வலிமையானது அல்ல.
ஓ, ஓகேங்க சார்.
பத்து சதவீதத்துக்கு மேல அது நம்ம வந்து கம்ப்யூட்டரைஸ் வந்து ஜீரோ டிகிரில இருந்து இது வரைக்கும் எடுன்னு எடுத்துரும், அவ்வளவுதான்.
பட் ஆனா அந்த தொடர்புல இருக்குது.
நம்ம இது கம்ப்யூட்டரைஸ்டா இருந்தாலும் அஞ்சு டிகிரிக்கு பத்து டிகிரிக்கு மேல இருக்கிற கிரகத்தை வலிமையான கோலை எடுத்துக்கிறது இல்ல.
ஓகேங்க சார்.
வேற யாருக்கா சந்தேகம் இருக்கா சார்? சரி, இப்ப நீங்க ரெண்டு கிரக சேர்க்கை மட்டும் இருந்தா எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னீங்கல்ல சார்?
ஆமா சார்.
சார் வணக்கம், நீங்க தானே சார்?
ஆமா சார், ஆமா சார். ஆமா சார். நான் தான் சொன்னேன் சார்.
இப்ப நீங்க செவ்வாய்க்கு மட்டுமே பலன் சொல்லுங்க சார். குரு செவ்வாய்க்கு மட்டுமே இந்த ஜாதகருக்கு பலன் சொல்லுங்க என்ன?
குரு வந்து ஜாதகர், செவ்வாய் வந்து பெர்ஃபெக்ஷன் இருக்கும், ஆங்கர்னஸ் இருக்கும். அப்புறம் சீருடை பணியும் செவ்வாய் தான்.
ஓகே.
சோ செவ்வாய்க்கு வேற என்ன சொல்லலாம்னா,
செவ்வாய்க்கு காரகத்துவத்துல இரண்டாம் கட்ட தலைவர்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா சார்.
இப்ப இரண்டாம் கட்ட தலைவர்னா என்ன சார்?
இரு
தளபதியா இருக்காங்க சார்.
தளபதியா இருக்கலாம் சார், அடிஷனல் பிரைம் மினிஸ்டரா இருக்கலாம், டெப்டி பிரைம் மினிஸ்டரா இருக்கலாம், எதிர்கட்சி தலைவரா இருக்கலாம்.
ஆ.
செகண்ட் லீடரா தான் அவர் இருக்க முடியும், ஃபர்ஸ்ட் லீடரா வர முடியாது.
Okay sir, okay sir.
சூரியனா இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு அவர் சிஎம் ஆயிருப்பாரு சார். செவ்வாய்க்கு பதிலா சூரியனா இருந்திருந்தா அவர் சிஎம் ஆயிருப்பாரு sir.
ஓ! சூரியன் இருந்திருந்தா Okay sir, okay sir.
ஆனா செவ்வாய் இங்க இந்த இடத்துல பாருங்க, இந்த இடம் தான் ஜோதிடத்தை நீங்க புரிஞ்சுக்கிற விதம் இருக்கு. குரு என்ன என்ன வீட்டுல இருக்கிறாரு?
மேஷ வீட்ல இருக்காரு சார்.
சரி, அவரு மேச வீட்டுல, செவ்வாயோட வீட்டுல.
ஆ செவ்வாய் வீடு.
செவ்வாயோட பார்வை வந்திருக்கு, அதுலயும் செவ்வாய் வந்துருச்சா?
ரெண்டு செவ்வாய் வருது. ம்.
அடுத்தது செவ்வாய் யார் வீட்டுல இருக்கிறாரு?
செவ்வாய் எக்ஸாக்ட்டா விருச்சிகத்துல இருக்காரு.
ஓகே, அது சனி செவ்வாயோட வீட்டுல.
ஆமா, அதுவும் செவ்வாய் வீடு தான்.
அப்ப அந்த செவ்வாயினுடைய அந்த உக்கிரத்தன்மை எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் சார்.
ஆமா, சோ அந்த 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 ஒரு அந்த ஒரு அந்த கோபம், தான் செய்யறது சரிங்கிற அந்த மனப்பான்மை, ஈகோ, இதெல்லாமே அந்த செவ்வாயிட்டு இருக்கக்கூடிய அந்த லாஜிக்ஸ்.
சார் செவ்வாயோட பார்வை எப்படி சார் இருக்கும்?
ஓகே, இப்ப யார் கேட்டது மேடம்?
விருச்சிகத்துக்கு போயிடுச்சுல்ல சார் செவ்வாய். செவ்வாய் விருச்சிகத்துக்கு போயிடுச்சுல்ல.
இப்பதானே உங்களுக்கு தானே நான் சொன்னேன், அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒண்ணு அஞ்சு ஏழு ஒன்பது கனெக்ஷன் வருதுன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அதைத்தானே நீங்க பாத்தீங்க.
ஓ ஓ. ஆமா. ஆனா அப்படி பார்த்தா சரியா வருது, இப்படி பார்த்தா எட்டாவது இடம் வருது.
இல்ல நீங்க நீங்க பார்வையே எடுக்க வேண்டாம், பாரு அஞ்சு ஏழாவது தொடர்புல எடுத்துக்கோங்க.
Okay sir, okay sir.
ஓகேங்களா?
வேற யாருக்காவது இதுல சான்ஸ் இருக்கா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா சார்?
சார் இங்க ஒரு டவுட்டு சார்.
சொல்லுங்க.
இப்ப குரு மேஷத்துல இருக்காரு, தர்ம செவ்வாய் வீடு. இங்க செவ்வாய் தர்மத்துக்கு புறம்பான விருச்சிகத்துல இருக்காரு. இப்ப கிரக சேர்க்கையில தர்மம் அதிகமா இருக்குமா அதர்மம் அதிகமா இருக்குமா சார்?
இப்ப வந்து தான் வந்து தர்மம் தான் சொல்றாரு.
ஓகே.
ஆனா தன்னுடைய செயல்பாடுகள் அதர்மமாக சித்தரிக்கப்படுகிறது.
மையக்கோள் தான் ரிசல்ட்.
இல்ல இல்ல மையக்கோள் ரிசல்ட் இல்ல, மையக்கோள் தான் என் தன்னுடைய நிலைப்பாடு.
ஆ ஓகே.
ஆனா அவருக்கு வெளிக்காட்டக்கூடியது விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாயினுடைய தன்மை. இப்ப அவங்க என்ன சொன்னாங்க? மீம்ஸ் போட்டு என்ன பண்ணாங்க?
கலாய்ச்சி விட்டாங்க சார்.
பெட்ரோல். ஆ
என்ன சார்
சார் அவர் ரொம்ப கலாய்ச்சிட்டாங்க சார். மீன்ஸ்
கலாய்ச்சதுக்கு காரணம் வந்து சனி சார். சனி குரு செவ்வாய்க்கு அப்புறம் அடுத்த கோள் என்ன வருதுங்க?
சனி.
சனி.
சரிதான் சார்.
அதிகாரத்துக்கு பின்பு சு சனிக்கு பதிலா வேற கோள் இருந்தா அந்த அதிகாரம் வெற்றி அடைந்திருக்கும். சனி என்பது என்ன சொல்லிட்டாங்க? குடிகாரர், கோபக்காரர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. செவ்வாய் நிக்கிற நட்சத்திரம் யாருன்னு பாருங்க.
சனி நட்சத்திரம்.
ஆமா, ஏன்னா மூணு இருபது வரைக்கும் தான் அங்க வந்து விசாக நட்சத்திரம் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நட்சத்திரம் வரும்?
அனுஷம்.
அனுஷம் வரும்.
அனுஷம்.
ஆமா, சோ அங்க அனுஷ நட்சத்திரத்துல இருக்கிற செவ்வாய் குருவுக்கு குருவுக்கு ஏழாவது தொடர்பாக அமைகிறதுனால இங்கு முழுக்க முழுக்க அவரை தவறாக சித்தரிக்கப்பட்டார்.
அனுச நட்சத்திரம்.
ஆனா உண்மையா இப்ப என்ன சொல்றாங்க எல்லாரும்? இறந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க?
நல்லவர் சார்.
நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷர் இறந்துட்டாரு, அவருக்கு ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிக்க தெரியல, தான் எப்படி இருக்கிறாரோ அதை அப்படியே வெளிக்காட்டிட்டாரு. சரி, ஒரு அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் இவருக்கு ஏற்பட்டது எந்த இடம்னு உங்களால கணிக்க முடியுமா?
செவ்வாய்க்கு அப்புறம் சனி இருக்கிறதுனால அதை வந்து அஸ்தமனம் ஆயிருக்கு சார்.
இல்ல, ரியல் லைஃப்ல சார், ரியல் லைஃப்ல
ஏன்னா குரு பெயர் லைஃப்ல சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து
ஒரு இடம் வந்து சித்தரிக்கப்பட்டது. என்ன சார்?
ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த மக்கள் நல கூட்டணியில போய் தான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தார்ல.
அதுவும் ஒரு காரணம்.
சீர்
அதை விட வந்து சட்டசபையில நாக்க துருத்துனது அப்படின்னு அது அதை வந்து மக்களால பரவலா சார்.
ம் நாக்கத்துக்கிறது
நாம எதுவும் டிசைன் பண்ணல, நாம எதுவும் டிசைன் பண்ணல. அதுக்கு என்ன காரணம் சார்? உச்சபட்ச பதவி அவர் அனுபவிச்சது எதிர்கட்சி தலைவருங்கிற பதவியை.
அது சனியோட தொடர்பு இருந்தனால அவருக்கு வந்து சவரா சித்தரிக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு குரு செவ்வாய் சனி சேர்க்கை எந்த மனிதனுக்கும் வெற்றி கொடுத்தால் சனியோட சேர்க்கை வந்து கண்டிப்பா ப்ராப்ளத்தை கொடுத்துரும். இதுவே குரு சனி செவ்வாய் சேர்க்கை இருந்திருந்தால் சிறு வயதில் கடினமான நிலையும் செவ்வாய் முயற்சியினால வெற்றின்னு வந்திருக்கும்.
ஆமா சார்.
புரியுதுங்களா சார்? பலன்கள் ஒரு ஒரு டிகிரி சேஞ்சஸ் ஆகாதன் மூலம் பலன்கள் அப்படியே புரட்டி போட்டு மாத்திரும்.
சார் இதுல ஒரு டவுட்டு சார்.
சொல்லுங்க.
இப்ப குரு சனி செவ்வாய்னா இப்ப க- பிரதான கோள் ச- சனி தான். அப்ப கடைசி வரைக்கும் மந்தமா தானே இருப்பாரு?
ஆமா, மந்தமா சிறு வயதில் கடினமான நிலைன்னு சொல்லணும்.
ஓகே.
நீங்க மந்தங்கிற வார்த்தை மட்டும் இல்ல, சிறு வயதில் பொருளாதார நெருக்கடியோடும் பசியோடும் பட்டினியோடும் இருந்து செவ்வாய் தொடர்பு கொண்டனால கடின உழைப்பின் மூலம் வெற்றி அடைந்தான் வரும்.
ம். ஓகே.
செவ்வாய்க்கு கடின உழைப்பு. மந்தம்ங்கிற வார்த்தை மட்டும் சனிக்கு இல்லைங்க. சிறு வயதில் கடினமான நிலை,
ஓகே.
ஏழ்மையான நிலை. நீங்க மந்தம்ங்கிற ஒரே இடத்துல மட்டும் நின்ற கூடாது.
ஓகே.
சார் இன்னொரு டவுட் சார். செவ்வாய் சனினா விபத்துன்னு சொல்லியிருக்கீங்க. இவருக்கு எதுவும் விபத்து நடந்ததா சார்?
விபத்து செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பா நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு அவருக்கு.
அதே மாதிரி செவ்வாய் சனினா நிலம் அமையாதுன்னு சொல்லி சொல்லுவீங்க சார். அதுவுமே நடந்திருக்கா சார்?
அவர் அவர் எப்படிதான் கட் பண்ணாங்கல்ல,
கல்யாண மண்டபத்தை இடிச்சாங்களா sir?
கல்யாண மண்டபத்தை வித்து தான் கல்யாண மண்டபத்தை கட் பண்ணாங்க, எதையோ வித்து தான் தோட்டத்தை வித்து தான் மாநாடு நடத்துனாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா சார், ஆமா சார். இப்போ ரீசெண்டா ஒரு இதுல கேட்டேன்.
ஆஹ் சரி, அடுத்தது அடுத்த காரகத்துவத்துக்குள்ள நம்ம போகலாம்.
Okay sir.
இப்ப குருவுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சனி எடுத்துக்கொள்வோம். சனிங்கிறது தொழிலுக்கான காரக கிரகமா எடுத்துக்குவோம். சனி எந்த கிரகத்தோட சம்பந்தப்படுறாரு சார்?
முதல்ல சந்திரன், அப்ப பரிவர்த்தனைக்கு அப்புறம் புதன்.
ஓகே, சனி சந்திரன் ராகு தொடர்பு கொள்றாங்க. கரெக்டா சார்?
ஆமா சார்.
வேற எந்த கோள்களும் தொடர்புகள் இல்லை. ஏன்னா ஒண்ணுல யாரும் இல்ல, அஞ்சுல ராகு இருக்காரு, ஏழுல யாரும் இல்ல, ஒன்பதுல யாரும் இல்ல. எதுல யாருக்காவது டவுட் இருக்கா சார்? சனி சந்திரன் ராகு மட்டும்தான் தொடர்பு கொள்கிறார்.
ஆ.
Hello
Sir mute mute mute.
Sir, வேற யாரோ வெளியில பேசிட்டு இருக்கீங்க, அவங்க மியூட் மியூட் எடுத்துட்டுக்கோங்க. ஓகே ஓகே சார், வேற யாரும் பேசலாம் சார்.
சார்? இப்போ சனிக்கு வந்து ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல சந்திரனும் ராகு மட்டும்தான் தொடர்பு கொள்கிறார்.
சனி சந்திரன் சார்.
வேற எந்த கோள்களும் தொடர்பு கொள்வதில்லை. ஏன் அப்படின்னா சனி என்பது பத்தொன்பது பாகையில இருக்கு. அந்த பத்தொன்பதுல மே கன்னியிலிருந்து துலாத்து வரைக்கும் சந்திரன் மட்டுமா இருக்கிறாரு. அதே மாதிரி மகரத்துல ராகு மட்டும் இருக்கிறாரு. மீனத்துல யாரும் இல்லை. அதே மாதிரி ரிஷபத்துல யாரும் இல்லை. அதனால இப்ப சனியும் சந்திரனும் ராகு மட்டுமே தொடர்பு கொள்கிறார்கள். கரெக்டா சார்?
Correct sir.
ஆமா சார்.
ஓகே, சரி. இப்போ சந்திரன் ராகுல யார் ஃபர்ஸ்ட் தொடர்பு கொள்வாங்கன்னா பாகைய மணி பாகை அடிப்படையில தான் வித்தியாசம். இது முப்பத்தி மூணு, அது நாற்பத்தி மூணு. கரெக்டா சார்?
ஆமா சார்.
அதனால சந்திரனுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன், ராகுக்கு ரெண்டாவது ப்ரிப்பரேஷன். ஆனா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் விஜயகாந்தோட ஃபர்ஸ்ட் தொழில் என்ன சார்?
ஆமா சார்.
Sir rice mill.
rice மில்னு சொன்னீங்க Sir.
Rice மில்லுக்கான காரகிரகம் யாரு?
சந் சந்திரன்னா அரிசி.
சந்திரன்.
விவசாயம்,
உணவு சம்பந்தப்பட்டது.
உணவு.
உணவு சம்பந்தமான தொழில்கள். சரி, இப்ப பரிவர்த்தனைக்கு அப்புறமா மாறுறாரு. இப்ப என்ன பக்கம் வருது பாருங்க. சனிக்கு அப்புறம்
புதன் சார். புதன் சார்.
புதன், அதுக்கப்புறம்
ராகு.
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 சனினா என்ன தொழிலுன்னு சொல்லிக்கிற, புதன்னா என்ன நடிப்பு, ஆக்டிங். கரெக்டா சார்?
ம்.
அது புதன் எப்படிப்பட்ட புதன் சார்?
பரிவர்த்தனையான புதன்,
இல்ல, உச்ச புதன்,
உச்ச புதன்.
உச்ச புதன். ம்.
ஆட்சி புதன், மூலத்திரிகோண புதன், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுல ஸ்ட்ரென்த் ஜாஸ்தின்னு அர்த்தம். சரி, அதுக்கப்புறமா யார் தொடர்பு கொள்றாங்க?
ராகு.
ராகு.
சரி, அதாவது நல்லா சொல்ற கேட்டுக்கோங்க சார். கமலஹாசன், ரஜினி அப்படிங்கிற பெரிய ஆளுமைக்கு இடையில உள்ள பூந்து நூறு படங்களுக்கு மேல நடிச்சு நடிச்சதன் மூலம் உச்சபட்ச நிலைக்கு அடைஞ்சது விஜயகாந்தோட ஜாதகத்துல இங்க ராகு தான் மிக முக்கியமான காரணம். ஓகேவா சார்?
Okay sir.
சினிமாவுக்கு மட்டும் அரசியலுக்கு மட்டும் அவர் போகாம இருந்திருந்தால் இன்னும் அவருடைய அந்த தொழில் சூழல்கள் இன்னும் டெவலப்பாவே இருந்திருக்கும். ஓகேவா சார்?
கண்டிப்பா சார்.
அப்ப ராகு இந்த இடத்துல வந்து அவரோட தொழிலை உச்சமாவும் ஆளுமையாவும் செஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
இதுல யாருக்காவது உங்களுக்கு சந்தேக டவுட் இருக்கா சார்? இதுல காம்பினேஷன் எடுக்கிறதுலயோ அதுல பரிவர்த்தனைக்கு அப்புறம் பயன்படுத்துறதுல யாருக்காவது டவுட்ஸ் இருக்கா?
சார் பரிவர்த்தனைக்கு முன்னாடி சனி சந்திரன், அப்ப முதல் தொழில் ஆஹ்
முதல் தொழில் ரைஸ் மில், ரெண்டாவது தொழில் சினிமா, அவ்வளவுதான்.
ரைஸ் மில்.
இல்ல தொழில்
ரெண்டாவது தொழில் எப்ப வேணாலும் மாத்தலாம். இருபத்தஞ்சு வயசுலயும் மாத்தலாம், நாற்பது வயசுலயும் மாத்தலாம். அது அந்த இடத்துல இருக்கிற சூழலை பொறுத்து தான் இருக்கு.
ஆனா சந் ஆனா சந்திரன்னா அழிவு கிடையாது சார் தொழில்.
தொழில்னா புரியலைங்க.
சனி சந்திரன்னா தொழிலை விட்டு வெளியேற மாதிரி ஆயிடும் இல்ல?
ஆஹ் மாற்றம் தானே வருது.
ஓகே
எந்த ஃபீல்ட்ல இருக்கிறாங்களோ அதுல இருந்து சேஞ்சஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஓகே சரி.
எனக்கு ஒரு டவுட் சார். இது அவர் முப்பது வயசுக்கு மேலதான் ஆக்டிங் பண்ண வந்தாரா சார்?
இல்ல கரெக்டா தெரியல என்ன ஏஜ்ல அவர் சினிமா நடிக்க வந்தாருன்னு சொல்ல முடியுமா உங்களால யாராவது?
அதுக்கு தெரியல சார்.
சார் இருபத்தி ஏழு சார், எழுபத்தி ஒன்பதுக்கு ஐம்பத்தி ரெண்டுல பிறந்திருக்காரு, இருபத்தி ஏழு வயசுல வந்திருக்காரு சார்.
ஏன்னா பரிவர்த்தனை.
ஓகே, அவ்வளவுதான், கரெக்டா தான் இருக்கு. நம்ம இருபத்தி ஏழு டு முப்பத்தி மூணு வயசுக்குள்ள சொல்றோம்.
ஆமா,
Okay sir, okay sir.
இந்த இடத்துல ரெண்டு கிளாரிபிகேஷன் கேட்கலாமா சார்?
கேட்கலாம் சார்.
இந்த சந்திரன் இந்த சந்திரன் புதன் பரிவர்த்தனை அப்படிங்கிறது புதன் கேது சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது சிறு வயதில் அம்மா வளர்ந்திருக்காரு.
ஆமா,
சனி புதன் சேர்க்கை அப்படின்னு வரும்போது தொழில் ரீதியா வரும்போது மேல வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதே சமயம் புதன் கேது சேர்க்கை இவருடைய கல்வி தடைப்பட்டிருக்கு, அதையும் எடுத்துக்கலாம் இல்லையா?
ஃபர்ஸ்ட் புதன் கேது சேர்க்கை கல்வி தடை.
ம்
நீங்க இன்னும் சிம்பிளா சொல்ல போனா, எனக்கு நான் வந்து நேசிச்சது மட்டும் இல்ல சார், எனக்கு நாடி எனக்கு கொடுத்த உதவி மாதிரி, நாடி என்னை வாழ வச்ச மாதிரி எதுவுமே என்னை வாழ வச்சது இல்லை.
ம்
இப்ப நீங்க விஜயகாந்தோட க்ளோஸ் நண்பர் விஜயகாந்த் இன்னைக்கு டெவலப் பண்ணதுக்கு யார் காரணம் sir?
ம்.
Ibrahim sir.
Ibrahim Rao sir,
அது என்ன கிரகம் சார்?
Rahu.
Rahu.
Rahu sir, Muslim sir.
அவ்வளவுதான். வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவர்,
ம். இதே அந்நேரம் கேதுவா இருந்தா ஒரு கிறிஸ்டின்னு சொல்லலாம்ல.
வேற ஒரு என்ன சார்
இதே அந்நேரம் அந்த இடத்துல கேது இருந்ததுன்னா கிறிஸ்டின் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் இல்லையா?
கிறிஸ்டினியா கிறிஸ்டியானிட்டி சொல்லலாம். இல்ல இந்த இடத்துல வந்து வேறு சமூகத்தை சார்ந்தவர்னு சித்தரிங்க.
ம்.
இந்த இடத்துல நாம இன்னும் வந்து வேற மாதிரி போகலாம்.
ஓகே சார்.
வேற வேற கண்ட்ரிக்கு போகும்போது ராகுக்கு பதிலா கேது வரும், கேதுக்கு பதிலா ராகு வரும் சார்.
ம்.
இருந்தாலும் சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு சொல்றேன்.
ம். ஓகே.
சார் இப்ப இது- இதுல கேதுவா இருந்தா ஒரு கிறிஸ்டின்ல இருந்து தடை ஏ- ஏற்பட்டு இருக்கலாமா அப்படின்னு நினைக்கலாமா?
தடையினால கிடையாது, உதவின்னு எடுத்துக்கோ. ஃபர்ஸ்ட் கான்டாக்ட் மட்டும்தான். இந்த இடத்துல கான்டாக்ட்னா யார் சப்போர்ட் பண்ணுவாங்க,
ஓகே.
புரியுதுங்களா?